ஹலோ ஆல், இன்றைக்கி சம்மருக்கு ஏற்ற மாதிரி குளு குளுன்னு ஒரு ரெசிபி பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். பாரம்பரியமான வகையில் கம்பம் ஒன்று. ஸோ கம்பங்களி அந்த நாளில் எப்படி செஞ்சாங்க, அது வந்துட்டு ரொம்ப டஃப்பாக நினைக்கிறவங்க இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்களேன், ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும், திரும்ப திரும்ப செய்வீங்க. இந்த மெத்தடை நீங்கள் மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இதை செய்கிறதுக்காக அரை கப் மெஷர்மெண்ட் கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். இதை அப்படியே நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இப்போ இதுக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ் பார்ப்போமா? ஸோ இதை செய்கிறதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. கூடவே நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வந்து கலந்து விட்டு கொஞ்சமாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே தக்காளியும் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு தக்காளி அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு தேவைப்பட்ட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கருவாடில் ஆல்ரெடி உப்பு இருக்குங்கிறதுனால நான் அந்த ஸ்டேஜில் சேர்க்கல. இப்போ சூடான தண்ணியில் கருவாடு சேர்த்துருக்கேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே விட்டுருங்க. இப்போ லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதையுமே தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வெந்தாச்சு. வதங்கி வந்ததும் நம்ம குழம்பு மிளகாய் தூளே வந்துட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ லெமன் சைஸ் புளியையுமே கரைச்சி ஆட் பண்ணிக்கிட்டேன். கூடவே இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியுமே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லாவே கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததும் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வந்துடும். ஸோ அந்த ஸ்டேஜில் கருவாடை நம்ம போட்டுக்கலாம். ஸோ இந்த கேப்பில், கொதிக்கிற கேப்பில் இந்த மாதிரி சுடுதண்ணியில் போட்ட கருவாடை லைட்டாக ரெண்டு பக்கமும் தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா அழுக்கு நிறைய உப்பு சேர்த்துருப்பாங்க இல்லையா, அதையுமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். எல்லாம் கருவாடுமே இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு ஒரு நார்மல் தண்ணிலையுமே நீங்கள் லைட்டாக ஒரு அலச அலசிட்டு குழம்புல சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் சுடுதண்ணியில் ஊறக்கூடாது. அப்படி ஊறுச்சு அப்படின்னா பாதிக்கு மேலே வந்து குக்கான மாதிரி இருக்கும். ஸோ வந்துட்டு இதோட ஃப்ளேவர் வந்துட்டு நமக்கு கம்மியாக தான் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா ஒரு நார்மல் வாட்டர்லேயும் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ கொதிக்கிற குழம்புல நான் கருவாடு ஆட் பண்ணிட்டேன். இது ஒரு பக்கம் பாயில் ஆகட்டும். ஸோ இப்போ நம்ம ஊற வச்ச கம்பு வந்துட்டு நல்லா ரெண்டு மூணு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா தண்ணியுமே நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு முடிஞ்ச வரைக்கும் நல்லா இருத்து அப்புறம் வந்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
இதுக்கு வந்துட்டு பெஸ்ட்டு சைட் டிஷ் வந்து கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, ஃபிஷ் குழம்பெல்லாம் வந்து ரொம்பவே நல்லா டேஸ்டியாக இருக்கும். எல்லா திணை வகைகளும் பார்த்திங்கன்னா லைட்டான ஒரு டேஸ்ட் இருக்கிறதுனால காரசாரமாக சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப வந்துட்டு பேஸ்ட்டு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு எடுத்து, ரொம்ப சாஃப்டாக அரைச்சாலுமே நல்லா இருக்காது. ஸோ கொஞ்சம் நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் மெஷர் பண்ணேன் இல்லையா, அந்த கப்பில் வந்துட்டு ஒரு கப்புக்கு நாலு கப்பு தண்ணி வைக்கிறேன். ஒன்றரை கப் எடுத்தோம் அப்படிங்கிறதுனால ஆறு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது கரெக்டான மெஷர்மெண்ட்டு. ஸோ வந்துட்டு நீங்கள் இதே மெத்தடில் தண்ணியோட அளவுகள் எதுவும் மாற்றிக்காமல் செஞ்சு பாருங்கள். கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிவிட்டு ஆறு கப் அளவுக்கு தண்ணியும் வச்சாச்சு. இதை நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு கட்டிகள் எதுவும் இருந்துச்சுன்னா கரைஞ்சி வந்துடும். ஸோ அதனால் ஒரு முன்னாடியே வந்துட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்பூன் வச்சு கலந்துக்கோங்க. கலந்து எடுத்துட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மேலே தூக்கி வச்சுருங்க பாத்திரத்தை. இந்த மாதிரி கிண்டி கொடுத்துட்டே வரும்போது கொஞ்சம் கூட வந்துட்டு நமக்கு கட்டி எதுவும் இருக்காது. ஸோ திக்னஸ் கொடுக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடியே வந்து இந்த கம்பு களிக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அதையுமே நல்லா சேர்த்துட்டு கலந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக திக்னஸ் வந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு குக்கரில் தேவையான தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்டாண்ட் போட்டுக்கோங்க. அதில் கரைச்சி இந்த மாதிரி திக் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கம்பு களியை எடுத்து உள்ளே வச்சுருங்க. இப்போது லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி விசிலையும் போட்டுருங்க. ஒரு நாலு விசில் கண்டிப்பாக விட்டு எடுத்துருங்களேன். செம்மையான களி வந்துட்டு ரெடி ஆயிரும். இப்போ விசில் வந்துட்டு ரிலீஸ் ஆனதும் இது மாதிரி எடுத்துகிட்டு கையில் தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ இந்த டைமில் வந்துட்டு அப்படியே நீங்கள் சூடாக சாப்பிட போகிறீங்க அப்படின்னா இது போல் கரண்டியில் அள்ளி வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது ஆற ஆற பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாயிரும். இதை ஃபுல்லாக ஆற விட்டுட்டு ஒரு ரவுண்டு மாதிரி பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் தண்ணியில் போட்டு மறுநாள் வந்து கூழ் மாதிரியும் குடிச்சிக்கலாம். இப்போ நான் இன்ஸ்டண்ட்டாக சூடாக அப்படியே சாப்பிட போகிறோம் அப்படிங்கிறதுனால இந்த ஸ்டேஜில் நான் அப்படியே கரண்டியில் அள்ளி வச்சு சாப்பிட்டுக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு thank you. Bye.